மிதுன ராசியில் பிறந்தவரா? மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியால் உங்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் பார்ப்போம். மேலும் சனி பெயர்ச்சியில் வரும் பிரச்சனைகளை தீர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றியும் பார்ப்போம். வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். சனி பெயர்ச்சியால் உங்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் பார்ப்போம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிகழும். பணிபுரியும் இடத்தில் இருந்த அழுத்தங்கள் மற்றும் மனக்கசப்புகள் குறையத் தொடங்கும். சக ஊழியர்களுடன் இருக்கும் கருத்து வேறுபாடுகள் சரியாகும். பணி மாற்றம் தொடர்பான தாமதங்கள் நீங்கி எதிர்பார்த்த பதவியை பெறலாம். அதேபோல் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த ஊதியம் விரைவில் கிடைக்கும். நீதித்துறை சார்ந்த விஷயங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாக உத்தியோகத்தில் நல்ல உயர்வு, மாற்றம் வரும். பதவி, சம்பளம் உயர்வு வரும். சொந்த தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்பு உண்டாகும். கூட்டாளிகளுடன் நெருக்கமாக பழகி சூழ்நிலைக்கு ஏற்ப நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்வதன் மூலம் வியாபாரத்தை சிறப்பாக்க முடியும். வாகன சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் புதிய தொழில் நுட்பங்கள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும். கைத்தொழில் செய்பவர்கள் அரசாங்கத்தின் ஆதரவுடன் தங்கள் தொழிலை விரிவுபடுத்திக் கொள்ள முடியும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும் என்றாலும் வருமானம் சுமாராகத்தான் இருக்கும். சமூக சேவை துறையில் உள்ளவர்களுக்கு பொதுமக்களின் ஆதரவை கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு தொண்டர்களிடையே இருக்கும் கருத்து வேறுபாடுகள் சரியாகி ஒற்றுமை ஏற்படும். பொறுமையாக இருந்து தொடர்ந்து உழைப்பதன் மூலம் வெற்றி கட்டாயம் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை முன்னேற்றங்கள் இருந்தாலும் சில சவால்களை சந்திக்க நேரும். எனவே கடின உழைப்பு அவசியம் தேவை. இந்த பயிற்சி காலகட்டத்தில் நிதிநிலையில் ஏற்றம் இருக்கும் என்றாலும் மிகுந்த கவனமுடன் செயல்பட வேண்டும். முதலீடு மட்டும் இன்றி பணம் சார்ந்த எந்த விஷயமாக இருந்தாலும் யோசித்து முடிவெடுப்பது நல்லது. முதலீட்டில் புதியவர்களை நம்புவதை தவிர்க்கவும். என்றாலும் வியாபாரத்தில் புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். திடீர் நிதி ஆதாயங்கள் ஏற்படும். செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் கைக்கு வரும். சனி பகவான் 12ஆம் வீடு, 4ஆம் வீடு, 7வது வீடுகளை பார்ப்பதால் செலவுகள் ஓரளவு குறையும் என்று தன் சொல்ல வேண்டும். பொதுவாக சனி பெயர்ச்சி 2025 போது மிதுன ராசிக்காரர்களின் தொழிலில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். சனி பெயர்ச்சியால் வரும் பிரச்சனைகளை தீர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். சனிக்கிழமையன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு தானம் செய்வதும் முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்வதும் நல்லது. சனிக்கிழமைகளில் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து தினமும் ஹனுமான் சாலிசாவை படிக்கவோ அல்லது கேட்கவோ செய்தால் கர்ம சனியின் சிரமங்கள் குறையும். சனி காயத்ரி மந்திரத்தை 108 முறை உச்சரிப்பதால் சனி பகவானின் அருள் பெறலாம். சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்த்து நாய்கள், பறவைகளுக்கு முக்கியமாக காக்கைக்கு உணவு கொடுக்கலாம். மகாவிஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் நிதிநிலையில் உள்ள சிரமங்கள் குறையும். யோகா மற்றும் தியானம் செய்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.